Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கேழ்வரகு சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கேழ்வரகு சப்பாத்தி செய்ய தேவையான பொருட்கள், நான் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுலேருந்து சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். இதை சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்டிக்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற சப்பாத்தி மாதிரி தாங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்ச கேழ்வரகு சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவும் நம்ம சப்பாத்தி செஞ்சு எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான கேழ்வரகு சப்பாத்தி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.